யார் தான் உங்களுக்கு ஆலோசனை சொல்கிறேன்? பெரியாரும் அண்ணல் அம்பேத்கரும் ஒன்றா முதல்ல. இந்த திராவிட ஒரு கும்பல் தான் இந்த மோசடி வித்தையெல்லாம் காட்டுது. ரெண்டு பேரும் ஒன்று, ரெண்டு பேரும் ஏய் திருந்துங்கப்பா முதல்ல. ஒரு மாபெரும் மேதை, சட்ட வல்லுநர், படிக்காத நூல்கள் இல்லை, பேசாத இது இல்லை, பண்ணாத ஆராய்ச்சி இல்லை, அவ்வளோ பெரிய ஆளை கொண்டு போய் நீங்கள் யாருக்கு பக்கத்தில் வச்சு இந்த நடுநாயகமாக இப்போ ஒன்று செய்தவர்கள் சாதித்தவர்கள் பெருந்தலைவர் காமராஜர். இந்த மண்ணில் சாட்சியங்கள் இருக்கிறது. இன்னைக்கு நாற்பது வயதை தாண்டி இருக்கிற அத்தனை பேரும் ஒரு அரசு துறையில் இருக்கிறாங்கனாக்கா அதுக்கு பெருந்தலைவர் காமராஜர் அவருடைய அடித்தளம் தான். அதை யாராலையும் மறுக்க முடியாது. அவரை போய் பக்கத்தில் வச்சு விட்டு உருப்படியாக ஒன்றுமே கடைசி வரைக்கும் செய்யாத ஒரு ஆளை நடுநாயகமாக வச்சு விட்டு பெரியாரை நீ யாரை கொச்சப்படுத்துற? அண்ணல் அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிரதிநிதியாக இன்னைக்கு பார்க்கப்படுகிற இந்தியாவுடைய முகமாக இருக்கக்கூடிய அண்ணல் அம்பேத்கரை கொச்சப்படுத்திருக்கீங்க. இந்த மண்ணுக்கு மகத்தான ஒரு மாமனிதராக இருக்கக்கூடிய பெருந்தலைவர் காமராஜர் ஒட்டுமொத்த இந்தியாவே தலை குனிந்து அவரை வணங்கி ஒரு மாபெரும் தலைவனாக கிங் மேக்கர் அப்படின்னு இந்திய அரசியலில் மாபெரும் தலைவர்களை உருவாக்கிய ஒரு பெரிய மேதை பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை ரெண்டுமே பக்கத்தில் வச்சு நடுநாயகமாக உங்களுக்கு வச்சுட்டீங்களா? அவரை எதுக்கு வச்சிங்க? என்ன சாதிச்சிருக்கிறார் இந்த மண்ணில்? பேசிக்கிட்டே இருந்துட்டுன்னா அவங்களுக்கு அறிவாளியா? இல்லை பேசிக்கிட்டே இருந்துட்டாருன்னா அவர் சாதிச்சவரை? என்ன நடந்துச்சு? அவர் பேசுனதை வச்சு இந்த கிட்டத்தட்ட எழுபது ஆண்டு காலம் இந்த திராவிட அரசு இது வரைக்கும் என்ன சரியில்லைன்னு தான் நீங்களே அரசியலுக்கு வரீங்க. அப்புறம் எதுக்கு திரும்ப அதையே தூக்கின்னு வந்து வைக்கிறீங்க? வைக்கிறீங்க சரி, அதுக்கு நீ எங்கே வைக்கணும்? அதை அவருக்கு பிறகுதான் எல்லாருமே அப்படின்னு ஒரு கட்டமைப்பு எதுக்கு காட்டுறீங்க vijay? உங்களுக்கு யார் இதெல்லாம்? மக்கள்கிட்ட திரும்ப நீங்கள் மரணடி வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துச்சு. அதே ஒன்றும் இல்லாதது ஒரு சொல்லிட்டு தூக்கி போட்டு போகிற ஒரு அரசியல் இன்னைக்கு தொடங்கிடுச்சு. நீங்கள் நடுநாயகமாக அதுவும் பெருந்தலைவர் காமராஜரை கொச்சப்படுத்திட்டு, இந்த பக்கம் வேலுநாச்சியாரை கொச்சப்படுத்திட்டு, இந்த பக்கம் இந்த வன்னியர் சமூகத்தில் இருக்கக்கூடிய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய பெரிய போராளியை நீங்கள் கொச்சப்படுத்துறீங்க, இன்னொருத்தர் அண்ணலை கொச்சப்படுத்துறீங்க. என்ன உங்க உங்க நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு செய்துறீங்க இதெல்லாம்? இது சரியான அரசியல் அல்ல அப்படின்னு திரும்ப திரும்ப உங்களுக்கு வலியுறுத்தணும். இது வரைக்கும் நீங்கள் பேசுனதுல எல்லாமே ஓரளவுக்கு சரியா இருந்தது, எதையுமே நம்ம வந்து மறுக்கலை. திமுக மீதான உங்க விமர்சனங்கள் எல்லாம் நியாயமானது. நீங்க ஐம்பது தலைவர்களும் காட்டிக்கிறப்ப அவங்களுக்கான மரியாதை முதல்ல எப்படி வைக்கணும்னு நீங்க பாத்துங்க. யாருக்கு யார் ஒன்று புரோட்டோகால தெரிஞ்சிருக்கணும், யாரை நடுநாயகமாக வைக்கணுன்றது தெரிஞ்சிருக்கணும். எந்த விதத்துல நீங்க இந்த படத்தை வச்சுக்கிட்டு பண்றீங்க? அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லோரும் சேர்ந்து கோட்டை இருக்கணும். உங்களுக்கு கோட்டை இந்த தலைமை செயலகம் தமிழ்நாடு அரசு உங்ககிட்ட தூக்கி கொடுக்குறதா ஒரு இடத்த நீங்க காட்டுறீங்க பாட்டல் பாடல்ல. அந்த பாடல்லையும் நீங்க பெரியாரை தான் அந்த வார்த்தையை வைக்கிறீங்க. வேற தலைவர்கள் இல்லையா? யார் உங்களுக்கான ஆலோசனை சொல்லிட்டு இருக்கிறாங்க?